ஆசை நேச மயக்கிகள் காசு தேடு மனத்திகள் ஆவி சோர உருக்கிகள் தெருமீதே. யாவரோடு நகைப்பவர் வேறு கூர் விளைப்பவர் ஆலகால வீழ்ச்சிகள் மலை போலும். மாசில்லாத தனத்தியர் ஆடை சோர நடப்பவர் வாரி ஓதி முடிப்பவர் ஒழியாமல். வாயில் ஊரல் அளிப்பவர் நாலு நாளும் மினுக்கிகள் வாசல் தேடி நடப்பது தவிர்வேனோ. ஓசையான திரைக்கடல் ஏழு ஞாலமும் உற்ற அருள் ஈசனோடு உறவு உற்றவள் உமையாழி. யோகி ஞானி பரப்பிரமி நீலி நாராயணி உத்தமி ஓலமான மறைச்சி சொல் அபிராமி. இல்லாத அமலை கொடி தாய் மனோமணி சற்குணி ஈரில்லாத மலைக்கொடி அருள்வாளாம். ஏறுமேனி ஒருத்தனும் வேதனான சமர்த்தனும் ஈசனோடு பிரியப்படு பெருமாளே. ஏறுமேனி ஒருத்தனும் வேதனான சமர்த்தனும் ஈசனோடு பிரியப்படு பெருமாளே. பெருமாளே பெருமாளே.